Visalakshi தேவியானவள் பரந்த பார்வையை, விரிந்த பார்வையை காசியிலே இருந்து இந்த தேசம் முழுவதுமாக செலுத்திக் கொண்டே இருக்கிறாள். காசி என்பது இந்துக்களுடைய இதயத்தலம். காசி என்பது மிகப்பெரிய புண்ணிய பூமி. அந்த காசியிலே தான் மிக அதிசயங்களும் மிக அற்புதங்களும் அந்த கங்கை ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த பிரவாகம் போல நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். நாம் காசிக்கு வாழ்க்கையிலே ஒரு முறையாவது செல்ல வேண்டும். வடக்கிலே இருந்து எல்லோரும் ராமேஸ்வரம் நோக்கி வருவார்கள், தெற்கிலே இருந்து எல்லோரும் காசி நோக்கி போவார்கள். அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. வடக்கே பத்ரிநாத்திலே இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இந்த தலங்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இணைக்கப்பட்டிருக்கிறது என்று அதிசயமாக பேசுகிறார்கள். காசியில் இருக்கக்கூடிய அந்த விசாலாட்சி அன்னையினுடைய மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய பேரழகு வாய்ந்த அந்த உருவம், இரும்பு மனம் குழைத்து என்னை எடுத்தாண்ட அங்கையர்க்க நெம்பிராட்டி அரும்பும் இள நகை போற்றி ஆரண நூபுரம் சிலம்பும் அடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபினவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. எபிக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஆடி மாதத்திலே அம்பிகையினுடைய திருக்கோயில்களை நாம் இருந்த இடத்திலே இருந்து சென்று தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் காசியில் இருக்கக்கூடிய விசாலாட்சி அன்னையை சிந்திக்க இருக்கிறோம். விசாலம் என்று சொன்னால் பரந்த, விரிந்த என்ற பொருள். விசாலாட்சி தேவியானவள் பரந்த பார்வையை, விரிந்த பார்வையை காசியிலே இருந்து இந்த தேசம் முழுவதுமாக செலுத்திக் கொண்டே இருக்கிறாள். காசி என்பது இந்துக்களுடைய இதயத்தலம். காசி என்பது மிகப்பெரிய புண்ணிய பூமி. அந்த காசியிலே தான் மிக அதிசயங்களும் மிக அற்புதங்களும் அந்த கங்கை ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த பிரவாகம் போல நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. அந்த நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதங்களை அள்ளித்தந்து நமக்கு அருளை தரக்கூடியவள் விசாலாட்சி. நாம் நம்முடைய தமிழ் தேசத்திலே அடிப்படையான விஷயமாக எதை சிந்திக்கிறோம் என்று சொன்னால், நாம் காசிக்கு வாழ்க்கையிலே ஒரு முறையாவது செல்ல வேண்டும். இது ஒவ்வொரு சனாதன தர்மத்தில் இருக்கக்கூடியவருக்கும் ஒவ்வொரு இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் அடிப்படை கடமை. வடக்கிலே இருந்து எல்லோரும் ராமேஸ்வரம் நோக்கி வருவார்கள், தெற்கிலே இருந்து எல்லோரும் காசி நோக்கி போவார்கள். இந்த தேசம் வெறும் கோடுகளாலே இணைக்கப்படவில்லை. இந்த தேசத்திலே இன்னென்ன மாநிலங்கள் இருக்கிறது என்பதை இப்பொழுது நாம் வேண்டுமானால் மொழி வாரியாக நிர்ணயம் செய்திருக்கலாமே தவிர, எல்லா காலத்திலும் கல்பகோடி காலத்திலும் 56 அரசர்கள் இருந்து ஆண்டார்கள், அவர்கள் இருந்தார்கள், இவர்கள் இருந்தார்கள் என்று வரலாற்றை நாம் முன்னோக்கி கொண்டு கொண்டே சென்றால் இந்த தேசம் ஆலயங்களாலே பிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேசம் முழுக்க முழுக்க இன்றைக்கு மிக அற்புதமான வகையிலே உயர்ந்த அறிவியல் தொழில்நுட்பம் கூட பேசுவது என்ன என்று கேட்டால், வடக்கே பத்ரிநாத்திலே இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இந்த தலங்களெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இணைக்கப்பட்டிருக்கிறது என்று அதிசயமாக பேசுகிறார்கள்.
எப்படி இப்படி ஒரு வகையிலே இந்த அறிவியல் தொழில்நுட்பங்கள் இல்லாத காலத்திலே சிந்தித்திருப்பார்கள் என்று யோசித்து பார்க்கிறோம் நாம். அத்தகைய ஒரு மிக உயர்ந்த தலம் கிராமப்புறங்களிலே இன்றைக்கும் கூட இந்த குழந்தைகள் விளையாடப் போகிற பொழுது கூட ஒரு பாடல் பாடுவார்கள். காசிக்கு போறேன் நானும் வாரேன், காசிக்கு போறேன் நானும் வாரேன் என்று குழந்தைகள் சட்டையை பிடித்து கொண்டு ஒரு ரயில் ஓட்டம் ஓடுவார்கள். அந்த ஓட்டம் ஓடுகிற பொழுது அவர்களுக்கு அந்த வரி தெரியுமா, அந்த வரியினுடைய அர்த்தம் தெரியுமா, அதனுடைய உள் அர்த்தம் தெரியுமா, எதுவும் தெரியாது. ஆனால் அவர்களுடைய அடிப்படை சிந்தனை காசிக்கு போறேன் நானும் வாரேன், அப்படி காசிக்கு செல்ல வேண்டும், காசியிலே சென்று நாம் யாரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று கேட்டால் அன்னை விசாலாட்சி அங்கே நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தருகிறாள். அந்த காசியில் இருக்கக்கூடிய அந்த விசாலாட்சி அன்னையினுடைய மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய பேரழகு வாய்ந்த அந்த உருவம், சுரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி, உத்தரிய தொடித்தோள் போற்றி, கரும் புருவச் சிலை போற்றி, கவுணியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி, இரும்பு மனம் குழைத்து என்னை எடுத்தாண்ட அங்கையர்க்கு நெம்பிராட்டி அரும்பும் இள நகை போற்றி, ஆரண நூபுரம் சிலம்பும் அடிகள் போற்றி போற்றி என்று பரஞ்சோதி முனிவர் பாடி பரவுவார். அத்தகைய பேரழகியாக இருந்து அங்கே விசாலாட்சி இருக்கிறாள். அவளுக்கு அங்கே என்ன வேலை என்று கேட்டால், காசியிலே யார் வாழ்க்கையை நிறைவு செய்கிறார்களோ, யார் வாழ்க்கையினுடைய இறுதி மூச்சை அங்கே விடுகிறார்களோ அவர்களுக்கு இறைவியானவள் மிக உயர்ந்த நிலையை, ஒரு சிவாக்கிய நிலையை கொடுக்கிறாள். அந்த பணியை யார் செய்கிறார்கள் என்று சொன்னால் சிவபெருமானாக அங்கே விஸ்வநாதரும் அம்பிகையாக இருக்கக்கூடிய விசாலாட்சியும் செய்து கொண்டிருக்கிறார்களாம். என்ன செய்வார்களாம்? சிவபெருமான் அந்த உடம்பிலே பக்கத்திலே அமர்ந்து அதனுடைய காதிலே தாரக மந்திரத்தை ஓதுவாராம். அன்னை விசாலாட்சி அந்த உடம்பிலே இருந்து வலிக்காமல் உயிரை எடுப்பாளாம். இத்தகைய ஒரு உயர்ந்த தன்மையை நாம் காசி காண்டத்திலே புராணத்திலே படித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் இதை யார் நேரடியாக பார்த்தார்கள் என்ற ஒரு கேள்வி நமக்கு முன்னே எழுமானால் பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இதை நேரடியாக பார்த்திருக்கிறார். அவர் ஒருமுறை கங்கையிலே படகிலே போய்க்கொண்டே இருக்கிற பொழுது இத்தகைய ஒரு அதிசயத்தை காண்கிறார். அங்கே சற்று முன்னர் தான் தன்னுடைய வாழ்க்கையை நிறைவு செய்த ஒரு உடலின் அருகிலே உட்கார்ந்து விஸ்வநாத பெருமான் தாரகம் ஓத அம்பிகை வலிக்காமல் விசாலாட்சி உயிரை எடுத்து அந்த முக்தி என்று சொல்லக்கூடிய உயர்ந்த நிலையை அங்கே கொடுக்கிறாளாம். அந்த நிலையை கொடுக்கக்கூடிய தெய்வமாக அங்கே விசாலாட்சி இருக்கிறாள். மாணிக்கவாசகர் பாடுவார், பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். உடம்பிலிருந்து உயிரை தனியாக பேதித்து பிரித்து எடுத்து நம்மை வளர்த்து கொண்டே இருக்கிறாளாம். பிறவிதோறும் பிறவிதோறும் நாம் நம்முடைய நிலையை உயர்த்தி கொண்டே செல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிலையை அவள் தருகிறாள் என்பதனாலே தான் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை என்று சொல்லுகிறார் மாணிக்கவாசகர். அத்தகைய ஒரு உன்னதமான நிலையை யார் தருகிறார் என்று சொன்னால் விசாலாட்சி தருகிறாள். இந்த காட்சி பகவான் ராமகிருஷ்ணர் பார்த்த அடுத்த கணமே தன்னுடைய நிலை மறைந்து மயங்கி விழுந்து விட்டார்.
பகவான் ராமகிருஷ்ணர் ஏன் விழுந்தார் என்று எல்லோரும் பதறிப்போய் அவரை கரைக்கு அழைத்து கொண்டு வந்து கொஞ்ச நேரம் கழித்து ஆசுவாசப்படுத்தி கேட்கிறார்கள். அவர் சொன்னார், காசி காண்டத்திலே படித்ததை என் கண் முன்னாலே பார்த்தேன் என்று சொன்னார். அத்தகைய ஒரு உயர்ந்த இடமாக நமக்கு காசி தலம் இருக்கிறது. அங்கே விசாலாட்சி என்ன சொல்கிறாள்? தன்னுடைய விழி மலர்களாலே, தன்னுடைய அருமையான பார்வையினாலே அங்கே இருந்து தொடங்கி இந்த தேசம் முழுவதுமாக தன்னுடைய பார்வையை செலுத்துகிறாளாம். அவள் பார்த்தால் என்னதான் கிடைக்காது, எல்லாம் கிடைக்கக்கூடிய அத்தனை விதமான நலன்களும் நமக்கு வந்து சேரும். அவளுடைய கடைக்கண்கள் அத்தனையும் அள்ளித்தரும். அபிராமப்பட்டு சொல்லுவாரே, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே என்று சொல்லுவார். அத்தகைய எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கிறதே, அந்த பார்வை ஞானத்தையும் அள்ளி வழங்கக்கூடிய பார்வையாக இருக்கிறது. அதற்கு கமல தீட்சை என்று சொல்லுவார்கள். இந்த ஆமை இருக்கிறதே, அந்த ஆமையை முட்டை போட்டால் மெதுவாக போய் கொஞ்ச தூரம் கழித்து நினைக்குமாம், இந்த முட்டைகள் எல்லாம் குஞ்சு பொரிக்க வேண்டும் என்று சொல்லி. அது நினைத்த அடுத்த கணத்திலே இங்கே முட்டைகளிலே இருந்து ஆமை குஞ்சுகள் வெளியே வந்து விடுவாம். அந்த மாதிரி நாம் அந்த விசாலாட்சியை எந்த ஊரிலே இருந்து நினைத்தாலும் கூட, அம்மா தாயே விசாலாட்சி, நான் உன்னை வணங்குகிறேன், காசி கஷேத்திரத்திற்கு நான் வர வேண்டும், கங்கையிலே நீராட வேண்டும், உன்னையும் அப்பனாகிய அந்த காசியிலே அருளாட்சி செய்யக்கூடிய விஸ்வநாத பெருமானையும் வழிபாடு செய்ய வேண்டும், அன்னபூர்ணியை வணங்க வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய துண்டி விநாயக பெருமானையும் அங்கே அரசாட்சி செய்து மிக சிறப்பாக காசியை காவல் காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பைரவ மூர்த்தியும் வழிபாடு செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாலே, நாம் எங்கே இருந்து பிரார்த்தனை செய்தாலும் கூட அங்கே இருந்து விசாலாட்சி நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள் என்று சொல்வார்கள். அத்தகைய ஒரு உயர்ந்த நிலையும் அத்தகைய ஒரு உயர்ந்த தன்மையும் அளிக்கக்கூடியவளாக விசாலாட்சி இருப்பதனாலே அவள் அங்கே இருந்து நினைக்கிறாளாம், நமக்கு இங்கே அத்தனை நன்மைகளும் வந்து சேர்கின்றன என்று ஞானிகள், யோகிகள், சித்த புருஷர்கள் கூறுகிறார்கள். அங்கே பார்த்தால் ஆயிரக்கணக்கான யோகிகளும் ஞானிகளும் தவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அத்தகைய ஒரு தவ பூமியாக அது இருக்கிறது. அந்த தவத்திற்கெல்லாம் அடிப்படை ஆதாரமாக யார் இருக்கிறாள் என்று சொன்னால் விசாலாட்சி அன்னை. அங்கே அத்தனை பேருக்குமாக இத்தகைய ஞானத்தை அள்ளி வழங்கி கொண்டே இருக்கிறாள். அந்த ஞானம் எது தருகிறது, எது ஆனந்தம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எது ஆனந்தம் என்று நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோமோ அந்த ஆனந்தத்தை எல்லாம் நிரந்தரமாக நாம் அனுபவிப்பதற்குரிய ஒரு மிகப்பெரிய மனநிலையை அந்த விசாலாட்சி நமக்கு அருள் பாலிக்கின்றாள். அந்த மனநிலையை தரக்கூடிய ஒரு ஞானமும் அந்த மனநிலையை தரக்கூடிய ஒரு உயர்ந்த பக்குவ நிலையையும் ஒவ்வொரு உயிரும் பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய இந்து சமயத்தினுடைய அடிப்படையான நோக்கம். அத்தகைய சிறப்பு வாய்ந்தவளாக அந்த விசாலாட்சி நமக்கு ஞானத்தை அள்ளி வழங்கி கொண்டு இருக்கிறவளாக இருக்கின்றாள். கங்கை மிக அழகாக மிக அருமையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த கங்கையிலே எல்லோருமாக புனித நீராட வேண்டும். கங்கையிலே நீராடினால் நம்முடைய பாவங்களெல்லாம் மறைந்து நாம் இத்தனை நாள் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் கூட அத்தனையுமாக கங்கா மாதா எடுத்து கொடுக்கிறாளாம். அங்கே இருந்து நீராடி நாம் நேராக வந்து நம்முடைய விஸ்வநாத பெருமானை நம்முடைய கரங்களாலேயே தொட்டு வழிபாடு செய்யக்கூடிய மிகப்பெரிய பேறு நமக்கு அங்கே கிடைக்கிறது. அப்படி விஸ்வநாத பெருமானை வழிபாடு செய்த பிறகு அன்னை விசாலாட்சி சாந்தமாக அழகாக நின்ற திருக்கோலத்திலே நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறாள். அந்த பராசக்தியை அவளுக்காக அங்கே இருக்கக்கூடிய அன்னத்தை அளிக்கக்கூடிய அன்னபூரணியாக அங்கே மாறி நிற்கிறாள். அந்த அன்னபூரணியாக இருக்கக்கூடிய தேவி உலகத்திற்கெல்லாம் இங்கே அன்னத்தை வழங்கி கொண்டிருக்கிறாள். தீபாவளி திருநாள் அன்று அவளுக்கு லட்டு தேர் செய்து மிகச் சிறப்பாக அங்கே வழிபாடு நடைபெறுகிறது. அத்தகைய திருக்கோவிலிலே காசி இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களாலே மிக அழகாக மிக அருமையாக மிக சிறப்பாக சுத்தமான நகரமாக உருவாக்க பெற்றிருக்கிறது. எல்லோரும் காசி நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய மிக அருமையான காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். காசி சங்கமம் என்று எல்லா மாநிலங்களிலே இருந்து சென்று அங்கே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நோக்கம் அங்கே எம்பெருமானை வழிபாடு செய்வது, விசாலாட்சி அன்னையை வழிபாடு செய்வது. விசாலாட்சி அன்னை இருந்த இடத்திலே இருந்தே நாம் எங்கே இருந்து நினைத்தாலும் கூட நமக்கு அருள்வாளிப்பவளாக விளங்குகிறாள். அவளுடைய திருவருள் நம் எல்லோருக்கும் நலம் கூட்ட வேண்டும் என்று பிரார்த்திப்போம். ஆடி மாதம், இது அம்பிகை மாதம், அன்னை மாதம். எல்லோருமாக காசியிலே விசாலாட்சியை சிந்திப்போம். அவள் அருள் நமக்கு மங்களங்களையும் மகிழ்ச்சியையும் இன்பங்களையும் இனிமைகளையும் எல்லோருக்கும் கொண்டு சேர்க்கட்டும். நன்றி, வணக்கம்.